வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வருகிற ஏப்ரல் 2025 மாத பலன்கள் கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் மீன ராசியினருக்கு ஏப்ரல் 2025 அதிர்ஷ்ட லாப பண வரவுகள், தந்தை வழியில் லாப பண வரவுகள், பூர்வீக சொத்துக்கள் மூலியம் வரக்கூடிய பணங்கள் முதலிய லாப முதலீடுகளுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணம் அதிகரித்து உங்களுக்கு கையில் நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுப குடும்பத்தில் குழந்தைகளுக்கான சுப நிகழ்வுகளுக்கான செலவுகளுக்கு நல்ல மனம் உவந்து தாராளமாக செலவு செய்து குடும்ப உறுப்பினர்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவீர்கள். மூத்த உடன்பிறப்புகள் அனுபவ ஆலோசனைகள் உங்களுக்கு வழங்கி நல்வழி காட்டுவார்கள். அவர்கள் உங்களுக்கு உங்கள் செயல்களுக்கு உற்ற துணையாக இருப்பார். தாய் தந்தையர் உடல் ஆரோக்கியம் மருத்துவ ஆலோசனை பெற்று மருத்துவர்கள் கூறும் படி மருந்துகளை உட்கொண்டு நல்ல உடல் நலம் பேண வேண்டிய காலகட்டாயம். சில குடும்பங்களில் சொத்து சம்பந்தமாக பாகவஸ்தியில் நல்ல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும் வண்ணம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் வகையில் பாகவஸ்தி நடைபெறக்கூடும். அதனால் அதிர்ஷ்ட லாப பண வகை புழக்கங்கள் கையில் புழங்கும். அது வருங்கால சந்ததியினருக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு புதிய முதலீடுகள் என்ற பெயரில் செய்து மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர் இணக்கமாக இந்த விஷயங்களில் செயல்படக்கூடும். எனவே காரியங்கள் நல்ல சுழுவாக முடியக்கூடும். உங்களுக்கு இளைய உடன்பிறப்புகள் வகையில் அலுவல் சக பணியாளர்கள், தொழிற்சாலையில் பணிபுரியும் சக தொழிலாளர்கள் இந்த தருணத்தில் நல்ல ஒத்துழைப்பு நல்குவதால் அலுவல் பணி சிறக்கும். தொழிற்சாலைகளில் உற்பத்தி பெருகும். அதனால் லாபங்கள் ஏற்படும். புதிய வியாபார ஒப்பந்தங்களும் புதிய முன்னேற்றமும் காண முடியும். குலதெய்வ நேர்த்திக்கடன் சரியான நேரத்தில் செய்து முடிக்க வேண்டிய தருணமாக இது இருக்கிறது. எனவே குடும்பத்துடன் குலதெய்வத்திற்கு சென்று பரிகார நேர்த்திக்கடன்களை எல்லாம் சரிவர செய்து நிம்மதி பெறுங்கள். குடும்பத்தில் குழந்தைகளின் கல்வி, உயர்கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், வாரிசு என அடுத்து அடுத்து சுப நிகழ்வுகள் மனதை நிறைவு தரும், மனதிற்கு இனிமையான நிறைவு தரும் வண்ணம் காரியங்கள் அடுத்தடுத்து வரும் ஜூன் மாதத்திலிருந்து நடைபெறும். இதனால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சி நிலவும்.
மேலும் சிலருக்கு அலுவல் பணி காரணமாகவும் வியாபார நிமித்தமாகவும் அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொண்டு வேற்றிட அலைச்சல், வெயில் கால உஷ்ண சூடு, உணவு ஒவ்வாமை, அகால தூக்கம், அகால உணவு போன்றவற்றால் உடல்நலம் குன்றக்கூடும். இதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு குழந்தைகளுடன் சென்று சிலர் வசிப்பதால் வேற்றிடம் நோக்கி புதிய இடம், புதிய அனுபவம் தரும் வண்ணம் புதிய மக்கள், புதிய இடங்களுக்கு சென்று தங்கி வசிக்கக்கூடும். உடல் முழு பரிசோதனை மேற்கொள்வது சிறந்தது. மருத்துவ ஆலோசனையின் பேரில் உடல் முழு பரிசோதனை செய்து கொண்டு கவனமுடன் இருங்கள். மூச்சு திணறல், வெயில் கால தொற்று முதலியவற்றில் உடனடி கவனம் செலுத்துங்கள். சிலருக்கு கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் லேவாதேவி போன்ற தொழில் செய்பவர்களுக்கு எச்சரிக்கையாக இருங்கள். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல முன்னேற்பாடுடனும் எச்சரிக்கையுடனும் அதனை சரிவர புரிந்து கொண்டு செயலாற்றுங்கள். நண்பர், கணவன், மனைவி, வியாபார கூட்டாளிகள் பிரயாண வகையில் நல்ல கவனம் தேவை. கருத்து வேற்றுமை விஷயங்களை உற்று நோக்கி தீர்வு காணுங்கள். சில குழப்பங்கள் சம்பந்தமில்லாத வகையில் புதிய குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். புதிய வேலையை இப்பொழுது தேட வேண்டாம். இருக்கிற வேலையே ஜூன் வரை நீட்டிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவசர கதியில் எதுவும் செய்ய வேண்டாம். ஜூனுக்கு பிறகு புதிய வேலையை தேடுங்கள். எனவே தற்பொழுது உள்ள வேலையை நீடிக்க முயற்சி செய்யுங்கள். கோபதாபங்களை அலுவல் தொழில் இடங்களிலும் வியாபார இடங்களிலும் காட்ட வேண்டாம். பொறுமையுடன் இருந்து நல்ல நேர காலம் வரும் பொழுது மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். வயது முதிர்ந்தவர்கள், தந்தை போன்றவர்கள், தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர்கள், ஆசிரியர் போன்ற நல் வழிகாட்டிகள், உங்கள் நலனில் அக்கறை உள்ளவர்கள், உங்களுக்கு அவர்கள் நல்ல வழிகாட்டுதல், அவர்களுடைய அனுபவ பாடங்களை ஆலோசனையாக வழங்கி உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குவர். இதனால் லாபமே ஏற்படும். எனவே அவர்களுடைய கருத்துக்களை செவிசாய்த்து நல்ல புரிதலுடன் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அவர்கள் அனுபவ பாடம் என்ன என்பதையெல்லாம் நல்ல புரிதலுடன் தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்றி வெற்றி பெறுங்கள். மேலும் பத்திரிகை, டிவி, தொலைபேசி, தொலைக்காட்சி, கமிஷன் தொழில், ஏஜென்சி, ஜோதிடர், வழக்கறிஞர், ஆடிட்டர், பத்திரலிகிதர், விளம்பர தூதுவர் போன்ற பணிகளில் இது ஒரு உதாரணம். கணித ஆசிரியர், இவர்களுக்கெல்லாம் வரும் காலத்தில் தொழில் மேன்மையும் நல்ல முன்னேற்றமும் பெயர் புகழ் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடும். மாணவர்கள் விரும்பும் கல்வியையும் விரும்பும் கல்லூரியையும் பணம் செலவழித்து புதிய கல்வியையும் கல்லூரியையும் தேர்ந்தெடுத்து மகிழ்வர்.
இந்த ஏப்ரல் 2025 நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயில் மற்றும் சித்தர் வழிபாடு, சித்தர்காடு போன்ற சித்தர்களின் ஜீவசமாதி சென்று வழிபட்டு வருவதால் அநேக நன்மைகள் பிறக்கும். நன்றி, வணக்கம்.